குறித்து நம்ம எல்லாருக்குமே நன்றாகவே தெரியும். அவர் எவ்வளவு பெரிய ஒரு ஹீரோ மாதிரி, உண்மையான ஹீரோ அவர் இல்லையா? எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய ஹீரோவாக இருக்கக்கூடியவர். அவர் சிங்க கெபியில போடப்பட்டார். ஆனா அவர் என்ன பண்ணல, அந்த சிங்கம் வந்து வாயை திறந்து அவரை கடிக்கல, அவரை கொல்லல என்கிற காரியத்தெல்லாம் பார்த்து நம்ம அநேக பாடல்களும் அதில் குறித்து வந்திருக்கிறது. இந்த தானியேலை குறித்து நம்ம அதுக்குண்டான சீக்ரெட் என்ன, அவர் வந்து அந்த ஒரு மகாபெரிய ஒரு நம்முடைய சமூகத்துல அவரை குறித்து படிக்கும் பொழுது அவ்வளவு ஒரு ஒரு ஃபயர், அதாவது ஒரு பயங்கரமான ஒரு ஒரு தேவனுக்குள்ளாக நம்ம இந்த மாதிரி என்ன பண்ண முடியும், நம்பிக்கையாக இருக்க முடியும் என்கிற அந்த ஒரு ஒரு பெரிய ஒரு பக்தி வைராக்கியம் அவரை குறித்து வருவதற்கு உண்டான சீக்ரெட்ஸை குறித்து நம்ம இன்றைக்கு பார்க்கலாம். அதே நேரத்துல சில எச்சரிப்பையும் நம்ம இந்த ஆறாவது அதிகாரத்துல நம்ம பார்க்க முடியும். இந்த ஆறாவது அதிகாரத்தை குறித்தான பின்னணி என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ராஜா தரியு ராஜா வர்றாரு. மேதினாக தரியு ராஜா வந்து அந்த ராஜ்யத்தை பிடிக்கிறாரு. அந்த ராஜ்யத்தை ஆளுகிறதுக்கு அநேகரை வைக்கிறாரு. அப்போ ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு ரெண்டாவது வசனத்துல, ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல கணக்கு ஒப்புவிக்கிறதுக்காக அநேகரை நியமிக்கிறது அவருக்கு நல்லதாக கண்டதுனால அதுல ஒரு நபராக தானியேல் வருகிறத பார்க்கிறோம். கணக்கு ஒப்புவிப்பதற்கு ஒரு நபராக தானியேல் வருகிறத நம்ம பார்க்கிறோம். அந்த மூன்றாவது வசனத்துல, ஆறாவது அதிகாரம் தானியேல் மூன்றாவது வசனத்துல, இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனா இருந்தான். இது அங்க அவங்களுக்கு மற்றவங்களுக்கு பிரச்சனையா இருந்துச்சு. தானியேல் என்ன பண்றாரு, பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனா இருந்தான். ஏன்னா தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்துச்சு. அதனால ராஜா அவனை அதிகாரியாக ஏற்படுத்தி வச்சிருந்தார். இது மற்றவர்களுக்கு பொறாமையாக இருந்தது. அதனால பிரதானிகள் என்ன பண்றாங்க, நான்காவது வசனத்துல பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்துவதற்கு முகாந்திரம் தேடினார்கள் என்று பார்க்கிறோம். இந்த மனிதர்கள் மற்றவர்களை குற்றப்படுத்துவதற்கு முகாந்திரம் தேடுவதற்கு உண்டான ஒரு காரணம் பொறாமையாகவும் இருக்கிறது. When jealousy comes in our hearts, we will judge other people. மற்ற people என்ன பண்ணுவோம், we will judge other people. ஏன் அப்படின்னா jealousy, இந்த பொறாமை வரும் பொழுது குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காரியத்தை வந்து தேடக்கூடிய மனிதர்களாக தான், பாவியான மனிதர்களாக நாம் காணப்படுகிறோம். அந்த பாவத்தை தான் அந்த பிரதானிகளும் தேசாதிபதிகளும் செய்தாங்க. ஆனா இந்த பாவம் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, ஆண்டவரே என்னிடத்துல பொறாமை இருக்கிறது, என்னை விடுவியும் ஆண்டவரே, இந்த பொறாமை என்கிற பாவத்திலே நான் விழாதபடிக்கு என்னை காத்திடும் ஆண்டவரே என்று ஜெபம் பண்ணணும். ஆனா இவங்க அவிசுவாசிகளா இருக்கிறதுனால இவ்விதமான இச்சைகள், பொறாமை என்கிற அந்த இச்சைகள், மற்றவங்க பெரிய இடத்துல இருக்கும்போது அதை பார்க்க முடியாத இந்த இச்சைகளை அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்க சூழ்ச்சியா எப்படியாவது இந்த தானியேலை ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக மகாபெரிய சூழ்ச்சியும் மகாபெரிய தந்திரத்தையும் செய்யக்கூடிய மக்களா மாறுறாங்க. இது ரொம்ப அவிசுவாசிகளுடைய வாழ்க்கை முறை. நம்ம அதை செய்ய மாட்டோம். ஏன்னா நம்ம விசுவாசிகள். விசுவாசிகள் என்ன பண்ண மாட்டோம், ஒருவேளை விசுவாசிகளுக்கு பொறாமைகள் எழும்பி வரலாம். ஆனா விசுவாசிகள் அந்த தேவனிடத்துல பாவ மன்னிப்பை பெற்று அந்த இருதயத்திலே அவங்க ஒழிச்சு போட்டுறவங்களா இருப்பாங்க. ஆனா அவிசுவாசிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொறாமை நிமித்தம் அவங்க நினைச்சதை அந்த மனுஷனை ஒழிச்சு கட்டுவதற்கு திட்டம் தீட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் அவிசுவாசிகள். அததான் இங்க பிரதானிகள் என்ன பண்றாங்க, செய்யறாங்க. தேசாதிபதிகளும் செய்யறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, அந்த கட்டுறதுக்கு ராஜாவை ஒரு பெரிய ஆள் மாதிரி அவங்க முன்னாடி போய் ராஜாவை உண்மை தவிர என்ன பண்ணக்கூடாது, வேற யாரையும் மனுஷனையாக நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணக்கூடாது, நீர் தான் இந்த ராஜ்யத்துல பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு 7வது வசனத்துல நம்ம பாக்குறோம். அங்க போய் ராஜா கிட்ட, ராஜாவே நீர் பெரிய ஆளு, உண்மை தவிர யார் இடத்துல யாரும் என்ன பண்ணக்கூடாது, விண்ணப்பம் பண்ணக்கூடாது, அதுக்கு ஒரு கட்டளையை பிறப்பீங்கன்னு சொல்லிட்டு வஞ்சனையாய் செயல்படக்கூடிய அவிசுவாசிகளாகிய அந்த பிரதானிகளையும் தேசாதிபதிகளையும் பார்க்கிறோம். இந்த மாதிரியான வஞ்சன புத்தி யாருக்கு வரும்னா அவிசுவாசிகளுக்கு தான் வரும். நிச்சயமாக விசுவாசிகளுக்கு என்ன பண்ணாது, வராது. ஒருவேளை இது விசுவாசிகளுக்கும் பொறாம வரலாம். அந்த பொறாமையை இருதயத்திலே ஆவியானவர் அழித்து ஒழித்து போட்டுருவாரு. அதுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்துட்டு போய் அந்த பொறாமை நிமித்தம் இவர்கள் செய்த இந்த வஞ்சனையான காரியங்களை செய்வதற்கு விசுவாசிகளால் என்ன பண்ண முடியாது, நிச்சயமாக முடியாது. அதுதான் விசுவாசிகளுக்கும் அவிசுவாசிகளுக்கும் உள்ள மிகப்பெரிய டிஃபரன்ஸா இருக்கிறது. ஆனா இங்க இந்த விசுவாசிகள் செய்யறாங்க. அவிசுவாசிகள், சாரி விசுவாசிகள் அல்ல, அவிசுவாசிகள் இந்த விசுவாசியாகிய தானியேலுக்கு விரோதமாக அவங்க வஞ்சனை செய்யறாங்க. ராஜாவும் அதுல சந்தோஷப்பட்டு பரவாயில்லையே நம்மளை தானே எல்லாரும் நோக்கி வணங்கணும்னு சொல்லிட்டு அந்த தாக்கீதை என்ன பண்ணிடுறாரு, அந்த ஒரு ஆலோசனைக்கு உடன்பட்டு ஒரு மிகப்பெரிய கட்டளையும் பிறப்பிச்சிடுறாரு. அந்த தாக்கீது வந்து மாற்றப்படாதபடிக்கும் நடைபெறுகிறது. ஏன்னா இவங்க அதுக்கு பின்பாக தானியேலை போய் பார்க்கிறாங்க. 10வது வசனத்துல தானியேலுடைய ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். 10வது வசனத்துல தானியேலோ என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே, இது ரொம்ப முக்கியமான விஷயம், தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக எப்படி ஜெபிச்சாரு, முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். ஜெபமும் பண்றாரு, ஸ்தோத்திரமும் செய்கிறார். இதுதான் தானியேலை வந்து என்ன பண்றது, ஒரு அவரை குறித்து வாசிக்கும் பொழுதெல்லாம் தேவன் ஆவியானவர் அவர் மூலமாக இந்த தேவனை பற்றி கொள்வதற்கு நம்ம இருதயத்தில் ஏவுகிறதுக்கு உண்டான ஒரு காரியம், அவருடைய சக்சஸ்க்கு உண்டான அந்த காரியம் என்னன்னா இதுதான். என்ன பண்ணாரு, தினமும் 3 வேளை. இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். தினம் எத்தனை வேளை? 3 வேளை. எப்படி? முழங்கால் படியிட்டு. அது எப்படி? எப்பொழுதும் செய்து வந்தது போல இப்பொழுதும். தொடர்ச்சியாக தினமும் 3 வேளை முழங்கால் படியிட்டு தானியேலை போல நீங்களும் நானும் ஜெபத்தை ஏறெடுத்தால் தானியேலை போல கர்த்தர் நம்மை இந்த பூமியில பயன்படுத்துவதற்கு வல்லமையுடையவராய் இருக்கிறார். இதுதான் அவருடைய சீக்ரெட்.
எப்போதும் செய்து வந்தது போல இப்பொழுதும் 3 வேளை முழங்கால் படியிட்டு இந்த வானத்தையும் பூமியும் படைத்த இந்த தேவனுக்கு முன்பாக நின்று தன்னுடைய காரியங்களை ஜெபமாகவும் அதே நேரத்தில் அவர் செய்த காரியங்களுக்காக ஸ்தோத்திரத்தையும் அனுதினமும் செலுத்தக்கூடியவராக இருந்தார். சோ ஸ்தோத்திரமும் அனுதினமும் செலுத்தணும், ஜெபமும் அனுதினமும் செலுத்தணும். அநேக வேளையில நம்முடைய ஜெபம் எல்லாம் ஒரு வேண்டுதல் மட்டும்தான், ஸ்தோத்திரத்துக்கு இடமே இல்லாம போயிடுது. ஆனா தானியேலுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருந்தது? ஜெபமும் ஸ்தோத்திரமும் இணைந்ததாக இருக்கிறது. தேவன் அதை விரும்புகிறவராக இருக்கிறார். 10 பேர் சுகமாகும் போது ஒருத்தன் மட்டும்தான் திரும்பி வருவான். அப்படி திரும்பி வரும்பொழுது மற்ற 9 பேர் எங்க போனாங்கன்னு கேள்வி கேட்பார். இந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகிற நன்மையான ஈவுகளுக்காக, அவர் செய்யக்கூடிய சகல நன்மைகளுக்காக அவரை ஸ்தோத்திரம் செய்வதற்கு அந்த துதிகளிலே பிரியப்படக்கூடியவராக இருக்கிறார். அந்த அந்த நன்றி உள்ளவங்களா நம்ம இருக்கணும்னு அவர் ஆசைப்படுறார். சோ அனுதினமும் நம்ம இந்த வாழ்வுல ஜீவிக்கக்கூடிய எல்லா நன்மைகளுக்காக நம்ம இந்த தேவனை நிச்சயமாக என்ன பண்ணணும்? துதிக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அதோட கூட நம்முடைய ஜெபத்தை ஏறெடுக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். தானியேலை போல 3 முறையாவது தேவனுடைய சமூகத்தில் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக தானியேலின் தேவன் இன்றைக்கும் உங்களுடைய என்னுடைய தேவனாக இருக்கிறபடினாலே அதே விதத்திலே நம்மையும் பயன்படுத்த வல்லமையுடையவராக இருக்கிறார். சரிங்களா? தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. It's a model of Daniel prayer. அந்த டேனியலுடைய பிரேயர் என்பது, Daniel prayer it's greatest model for us. அது மிகப்பெரிய ஒரு மாதிரியாக நமக்கு இருக்கிறது. தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த ஜெபத்தின் அவர் செய்யறாரு, இது ஒரு சீக்ரெட். ஆனா இதை வச்சு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ராஜாவை மிரட்டுறாங்க. 14வது வசனத்துல அவன் ராஜா வந்து சஞ்சலப்பட்டுட்டு இருக்கிறாரு. அப்பொழுது அந்த மனுஷர்கள் வந்து 15வது வசனத்துல கூட்டமா கூடி வந்து இந்த மாதிரி தாக்கீது வந்து கட்டளை மாற்றப்படக்கூடாதுங்கிறத நீங்க அறிவீங்களன்னு சொல்லிட்டு ராஜாவே மிரட்டி அந்த தானியேலை தூக்கி என்ன பண்ணிடுறாங்க, சிங்கக்கபியில போட்டுடுறாங்க. போட்டுட்டு அத அவர் சொல்றாரு, அவருக்கு அது விருப்பம் இல்லை, ஆனா வேற வழி இல்லாம அதை செய்துட்டு 16வது வசனத்துல சொல்லுவாரு, இறுதி பகுதியில, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பாராக என்று சொல்லி தப்புவிப்பார் அப்படின்ற அவருக்கு நம்பிக்கை இருக்கு. நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன். அவிசுவாசி நம்மளை பார்த்து சொல்ல, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன். நமக்கு வந்து என்னது பயங்கர இடைவெளி, ஆடிக்கு ஒரு மாசம் அமாவாசைக்கு ஒரு மாசம் ஆராதிக்கிற மக்களா நம்ம மாறுறோம். இடைவிடாமல், அது ஒரு ஒரு உலக பிரேஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எப்போவாது அப்படிங்கறது அர்த்தம். இடைவிடாமல் என்ன பண்றாங்க, ஆராதிக்கிற ஒரு தேவனை அந்த தானியேல் எப்பொழுதுமே ஆராதித்துக் கொண்டிருந்தா நம்ம அப்படி இருக்கணும். அது அவிசுவாசி சொல்லணும் நம்மளை பார்த்து, நம்மளுடைய நெய்பர் சொல்லணும் நம்மளை பார்த்து, இடைவிடாமல் இவங்க இந்த தேவனை ஆராதிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி. இதெல்லாம் தான் தானியேலுடைய அந்த வாழ்வினுடைய சக்சஸ்ஃபுல்லான காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து அங்க அடைச்சு வச்சிடுறாங்க. முத்திரை மோதிரம் பதிக்கப்படுகிறது. காலையிலேயே எந்திரிச்சு வந்துட்டு துயர சத்தமா 20வது வசனத்துல தானியேலை நோக்கி கேட்கிறாரு. 6வது அதிகாரம் 20வது வசனத்துல, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, மீண்டும் சொல்றாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவரா இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். துயர சத்தமாக்கு ஒரு துக்கத்தோடு கூட தானியேலை கேட்கும் பொழுது தானியேல் ஒரு பதில் சொல்றாரு. 22ல, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்றாரு. ஏன் அதை செய்தாருன்னு ஒரு காரணம் சொல்றாரு. ஏன் அதை செய்தாரு பாருங்க, ரெண்டு விஷயத்தை சொல்றாரு. அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். இது பெரிய விஷயங்க. யாருக்கு முன்பாக? வானத்தையும் படத்தையும் தேவனுக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். இதுக்குதான் நம்ம போராடணும். அவர் ஜெபித்தார், ஸ்தோத்திரம் பண்ணினார். அந்த ஜெபத்தின் வல்லமையினாலும் ஸ்தோத்திரத்தின் வல்லமையினாலும் ஒரு காரியத்தில் அவர் மிகவும் கவனமாக இருந்தார். யாருக்கு முன்னாடி குற்றவாளியா மாறிடக்கூடாது? தேவனுக்கு முன்பாக. ஏன்னா அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறார். ஆனா தேவனுக்கு முன்பாக நம்ம குற்றவாளியா இல்லாமல் இருக்கும் பொழுது நம்ம தைரியமா சொல்ல முடியும், உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை என்று அந்த தானியேல் சொன்னது போல நாமளும் சொல்ல முடியும். நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன், நம்மளுடைய போக்கஸ் எதுவா இருக்கணும்னா தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனா இருக்கணும். தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனா இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த ராஜாட்ட சொன்னது போல நான் ஒரு நீதி கேடு உங்களுக்கு என்ன பண்ணல, செய்யல என்று சொல்லக்கூடிய அந்த வாழ்வின் முறையை கர்த்தர் நிச்சயமாக நமக்கு தருவார். ஜெபம் இருந்தது, ஸ்தோத்திரம் இருந்தது. அதனால் தேவனோட கூட உறவு இருந்தபடினால அந்த உறவின் வல்லமையினாலே இந்த தேவனுக்கு முன்பாக குற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருந்தது. அந்த குற்றம் இல்லாத வாழ்க்கை தேவனுக்கு முன்பாக இருந்ததுனால அது மனுஷர்களுக்கு முன்பாக நீதி கேடு செய்யலன்னு தைரியமா சொல்லக்கூடிய ஒரு அந்த கான்சியன்ஸ், அந்த மனசாட்சி அவருக்கு இருந்தது. இதெல்லாம் சக்சஸ் ஆன காரணம். என்ன பண்ணணும்? தானியேலை போல 3 முறையாவது முழங்கால் படியிட்டு, முழங்கால் நல்லா இருக்கிற வரைக்கும், முட்டு போடுற வரைக்கும் முழங்கால் படியிட்டு 3 முறையாவது எப்படி ஜெபம் பண்ணணும்? எப்பொழுதும் செய்து வந்தது போல இப்பொழுதும் என்றது போல இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் என்று அவிசுவாசிகள் சொல்லும் அளவுக்கு இடைவிடாமல் இந்த தேவனிடத்திலே நாம் ஸ்தோத்திரத்தையும் ஜெபத்தையும் ஏறெடுக்கும் பொழுது தேவன் வல்லமை கொடுப்பார். நம்மளுடைய கான்சியன்ஸ் வந்து அவருக்கு முன்பாக நாம் குற்றம் செய்திடக்கூடாது என்கிற அந்த ஒரு கான்சியன்ஸை ஆவியானவர் நமக்கு கொடுப்பார். யாருக்கு முன்னாடி? நம்மை அனுதினமும் கவனித்துக் கொண்டிருக்கிற இந்த தேவனுக்கு முன்னாடி குற்றம் செய்யக்கூடாது என்கிற அந்த கான்சியன்ஸ் கொடுப்பாரு. அது நமக்கு என்ன உதவி புரியும்னா, எனக்கு நான் உங்களுக்கு விரோதமா எந்த நீதிகேடு செய்யலைங்கிற தைரியமாய் சொல்லக்கூடிய அந்த மனசாட்சியை நமக்கு கொடுக்கக்கூடியதாக.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் தானியேலோட வாழ்க்கையில அவருடைய சக்சஸ்க்கு காரணமா நம்ம படிக்கக்கூடிய ஒரு காரியம். ஆனா ஒரு மிகப்பெரிய எச்சரிப்பு இங்கு காணப்படுகிறது. இதை கேட்ட உடனே அந்த ராஜா என்ன பண்றாரு? சந்தோஷப்படுறாரு. 23வது வசனத்துல தானியேலை தூக்கி விட சொல்றாரு. அவன் தூக்கி விடப்பட்டான்னு பாக்குறோம். அந்த தேவன் பேர், அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை என்று பார்க்கிறோம். தன் தேவன் பேரில் விசுவாசமா இருந்தபடினால அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. சிங்கத்தின் மத்தியினாலும் இருந்தாலும் நாம் நம்முடைய தேவன் பேரில் விசுவாசமா இருந்தால் நமக்கும் தேவன் ஒரு சேதமும் வராதபடிக்கு காக்க வல்லமையுடையவராய், அன்று தானியேலை காத்த தேவன் இன்றும் நம்மை காக்கக்கூடியவராகவே இருக்கிறார். நம்முடைய விசுவாசம் எங்க இருக்கணும்? சிங்கத்தை பார்த்து பயப்படுகிறது அல்ல, பொறாமைப்பட்டு வஞ்சனையாய் எப்படியாவது ஒழித்து கட்டணும் என்கிற அந்த நபர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய பயம் கர்த்தருக்கு முன்பாக, அவருக்கு முன்பாக நான் குற்றம் செய்திடக்கூடாது என்பதாக இருக்க வேண்டும். அவரோடு கூட ஜெபத்திலும் ஸ்தோத்திரத்திலும் ஈடுபட்டு இந்த தேவனை எத்தனை சிங்கங்கள் கூட இருந்தாலும், எத்தனை வஞ்சகர்கள் முன்பாக இருந்தாலும், இந்த தேவனை நாம் விசுவாசித்திருந்தால், இந்த தேவனை நாம் விசுவாசிக்கிறவர்களா இருந்தால் ஒரு சேதம் என்ன பண்ணாது, நம்மை அணுகாது. உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட தேசாதிபதிகளைப் போல, பிரதானிகளைப் போல சிலரை கர்த்தர் அனுமதிக்கலாம். ஆனா நம்ம நம்பிக்கை எங்க இருக்கணும்? தன் தேவனிடத்துல நம்முடைய விசுவாசம் இருக்கணும். இருந்ததென்றால் நிச்சயமாக தேவன் நம்மை காப்பார். அவர் காப்பார், காப்பார், என்றும் காப்பார், என்றும் காப்பார். அதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை. இதெல்லாம் தானியேலுடைய வாழ்க்கையில பார்த்து நம்ம படித்துக் கொள்ள வேண்டிய விஷயம். ஆனா ஒரு எச்சரிப்பை நாம் இங்கு பார்க்கிறோம். அது மிகவும் மிகப்பெரிய எச்சரிப்பு, மிகப்பெரிய எச்சரிப்பு. அந்த எச்சரிப்பின் வசனம் தான் 24வது வசனம். தானியேல் 6:24 மிகப்பெரிய எச்சரிப்பு இருக்கிறது. அதை நாம் வாசிப்போம். தானியேலின் மேல் குற்றம் சாற்றின மனுஷரோ என்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். யாரை கொண்டு வர சொன்னா? குற்றம் சாட்டின மனுஷரோ என்றால் ராஜா கொண்டு வர சொன்னா, அந்த குற்றம் சாட்டின மனுஷரை மட்டும் கொண்டு வர சொல்லல, அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவிகளையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். இது ரொம்ப எச்சரிப்பான காரியம். யாரை போட்டாங்க? அவருடைய குமாரரையும் அவருடைய மனைவிகளையும் பிடிச்சி சேர்த்து கொண்டு சிங்கத்தின் கெபியிலே போட்டார்கள். அந்த சிங்கம் என்ன பண்ணுது? அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் நொறுக்கி போட்டது. யாருடைய எலும்புகளை எல்லாம்? குற்றச்சாட்டின மனிதர்களுடைய எலும்புகளை மட்டுமல்ல, அவருடைய மனைவிகளையும் அவருடைய பிள்ளைகளையும் குமாரர்களையும் அங்கே நொறுக்கி போட்டது என்று பார்க்கிறோம். என்ன கத்துக்கிறோம் இதுல இருந்து?
என்ன கத்துக்கிறோம்? கோராகுடைய வாழ்க்கையிலையும் கோராகு கூட்டத்தாருடைய வாழ்க்கையிலையும் இதை பார்த்து நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன். பிரிவினை உண்டாக்குனது என்னவோ கோராகின் கூட்டத்தார் தான். தேவனுடைய வசனத்துக்கு எதிர்த்து முரட்டாட்டம் பண்ணி சுயமா அந்த சுய செல்பிஷ் ஆம்பிஷன்னால பிரிவினை உண்டாக்கினது என்னமோ கோராகின் கூட்டத்தார் தான். ஆனா ரொம்ப வருத்தப்பட்ட விஷயம் என்ன தெரியுமா? அந்த பூமி பிளந்து மூடும் பொழுது அந்த சின்ன குழந்தைகள் அங்க நிற்பாங்க. குடும்பத்தோடும் குழந்தைகளோடும் அவர்களை மூடி போட்டது என்று பார்க்கிறோம். இங்கேயும் அதை தான் பார்க்கிறோம். குற்றம் சாட்டினவர்கள் என்னவோ அந்த பிரதானிகள் தான். ஆனால் யாரும் சேர்ந்து அழிகிறார்கள். மனைவிகளும் பிள்ளைகளும் சேர்ந்து நொறுக்கப்பட்டதை பார்க்கிறோம். இது எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருக்குது. As a man, as a human being நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆண்டவர் அவர்களை மட்டும் அழிக்கிறதே அழிக்க கூடாதுன்னு மோசே ஜெபம் பண்றாரு. ஆனா இவங்க எல்லாரையும் சேர்த்து அழிச்சு போடுறீங்களே. கோராகனுடைய கூட்டத்தாரும் அதே விஷயம் தான் கர்த்தர் செய்கிறார். இதுல இருந்து நம்ம கத்துக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இந்த தேவனுடைய குணாதிசயம் இது. இந்த தேவனுடைய மிகப்பெரிய குணாதிசயம் இது. உங்களுடைய என்னுடைய பாவம் உங்களோட என்னோட நின்று போவதல்ல, அது நம்முடைய குடும்பத்தையும் மனைவியையும் பிள்ளைகளையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கும் என்கிறத தயவு செய்து நம்ம உணர்ந்து கொள்ளணும். The sin that we are doing before the Lord is not going to affect only for us, but also our family. நம்முடைய குடும்பத்தை அது என்ன பண்ண போகிறது, அஃபெக்ட் பண்ண போகிறது என்பதை நினைத்தவர்களாய் நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப கவனமா இருக்கணும். எவ்வளவு கவனமா இருக்கணும்? ரொம்ப கவனமா இருக்கணும். நான் இந்த தேவனுக்கு முன்பாக, அவர் பார்க்கிறார், அது பாவம் தான், ஆனாலும் நான் தொடர்ந்து செய்வேன், நான் செய்து கொண்டே இருப்பேன் என்று எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு மிகவும் கவனமா இருக்கணும். Because it's not only affects you, it's going to affect your family and kids. எல்லாரையும் சேர்த்து அஃபெக்ட் பண்ண போகுது. எல்லாரையும் சேர்த்து அஃபெக்ட் பண்ண போகுது. ஏன் கடவுள் எப்படி செய்யறார் ஆண்டவரே? கோராகின் கூட்டத்தார் அந்த அழிஞ்சு போகும்போது பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து அழியும் பொழுது நான் கேட்டேன், ஏன் ஆண்டவர் அந்த பிஞ்சு குழந்தைங்க என்ன ஆண்டவரே பண்ணுனது? ஆனால் இந்த தேவன் அப்படிப்பட்டவராக இருக்கிறார். இந்த தேவன் அப்படிப்பட்டவராக இருக்கிறார். நம்மகிட்ட இந்த வசனம் எச்சரிப்பது என்ன தெரியுமா? இந்த வஞ்சனையாய் இந்த பிரதானிகளை போல, வஞ்சனையாய் இந்த தேசாதிபதிகளை போல முயற்சி செய்ய, ஒருவனை அழிப்பதற்கு, பொறாமை நிமித்தம் அழிப்பதற்கு முயற்சி செய்யும் பொழுது, முயற்சி செய்ய சாத்தான் இருதயத்தில் ஏவும் பொழுது ஒரு காரியத்தை உணர்ந்து கொள்ளணும். நான் இந்த சாத்தானுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தேன் என்றால் நான் மட்டுமல்ல, என்னுடைய குடும்பமும் பிள்ளைகளும் சேர்ந்து அழித்து போக போகிறது என்கிற கவனத்தோடு கூட தேவனுக்கு பயப்படுகிற பயத்துல அப்படிப்பட்ட சாத்தான இயேசுவின் நாமத்துல அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி, அப்படிப்பட்ட பொறாமைய இயேசுவின் நாமத்துல அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி, இந்த தேவனுக்கு முன்பாக பயபக்தி உள்ளவர்களாய் ஜீவிக்க நீங்களும் நானும் கடமைப்பட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்த ஸ்டெப் செல்லக்கூடாது. பொறாமை என்ன பண்ணும்? முதல்ல பொறாமப்பட இருதயத்துல வைக்கும். அடுத்து என்ன பண்ணும்? உங்களை யார் மேல நீங்க பொறாமை கொள்றீங்களோ அவங்களுக்கு விரோதமாக செயல்பட வைக்கும். அடுத்த ஸ்டெப் நம்ம போக கூடாது. அது விசுவாசிகளுடைய வாழ்க்கை முறை அல்ல. விசுவாசிகள் இருதயத்திலே, அதாவது பவுல் சொல்வாரு, இருதயத்தில் பண்ணப்படும் விருத்த சேதனமே மெய்யான விருத்த சேதனம், அப்படிப்பட்டவர்களுடைய புகழ்ச்சி தேவனாலேயாம் அப்படின்றாரு. இந்த இருதயத்துல பாவம் வரும் பொழுது அதை அழித்து போடக்கூடிய ஆவியானவருடைய வல்லமையினால் அழித்து போடக்கூடிய அந்த நிகழ்வு தேவனால் வரக்கூடிய நிகழ்வு. அது தேவனுடைய பிள்ளைகளிடத்திலே நடைபெறக்கூடிய நிகழ்வு, அவிசுவாசிகளிடத்துல நடைபெறாது. அவங்க ஒரு ஸ்டெப், ரெண்டாவது ஸ்டெப், மூணாவது ஸ்டெப்னு போயிட்டே இருப்பாங்க. விசுவாசிகள் நாம் அப்படி இருக்க ஆவியானவர் அனுமதிக்க மாட்டார். ஆனா ஒரு எச்சரிப்பு கொடுக்கப்படுகிறது, அவிசுவாசிகளை போல நாம என்ன பண்ணக்கூடாது? ஜீவிக்க கூடாது. ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 அடுத்தடுத்து கால் எடுத்து வைக்க கூடாது தைரியமா. சோ ஒரு காரியத்தை பார்க்கிறோம், நம்ம செய்யக்கூடிய பாவம் நம்மளோட முடிஞ்சு போறது இல்ல, மனைவிய பிள்ளைகளை பாதிக்கிறது. அதனால பாவத்துக்கு பயந்து இருக்கணும். இரண்டாவது காரியத்திலிருந்து நம்ம என்ன கத்துக்கணும்னா, நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். தேவனை சார்ந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளை சீண்டுவதற்கு, தேவனை சார்ந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளை, அவர் மட்டுமே கதி என்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை, தானியேலை போல இந்த தேவனிடத்திலே பயபட்சுதலா இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளை அழித்து போட வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செயல்படுவதற்கு நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்களுக்கு விரோதமாக, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக, தேவனுடைய சந்ததிகளுக்கு விரோதமாக, நம்மளுக்கு அவங்களுக்கு விரோதமாக நம்முடைய கண்களை முறைக்கிறதுக்கோ, அவங்களுக்கு விரோதமாக நம்முடைய கைகளை தூக்குவதற்கோ, அவங்களுக்கு விரோதமாக வஞ்சனையாய் செயல்படுவதற்கோ, there should not be any courage in our hearts. நம்ம இருதயத்தில் அப்படிப்பட்ட தைரியம் வரக்கூடாது. நம்ம இருதயத்துல அப்படிப்பட்ட தைரியம் வரக்கூடாது. அது மிகப்பெரிய ஆபத்தாக, பேராபத்தாக முடிந்துவிடும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக வஞ்சனை செய்யக்கூடிய தைரியம் நம்ம இருதயத்துல வரக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ ரெண்டு காரியத்தை நம்ம பார்த்துக்கிறோம். நம்முடைய பாவம் நம்மளோட கூட நின்று போவதில்லை. அது என்ன பண்ணுகிறது? It affects our family. அது நம்முடைய குடும்பத்தையும் குமாரர்களையும் பிள்ளைகளையும் அது நம்ம பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவதாக, நம்ம வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். தேவனை சார்ந்து தேவனுக்கு மகிமை கொடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு அதற்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களை சாடுவதற்கும் அவர்களை அழித்து போடுவதற்கும் அவர்களை ஒழித்து போடுவதற்கும் உண்டான எந்த தைரியமும் நம்ம இருதயத்தில் என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. It's greatest danger. அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக, பேராபத்தாக மாறிவிடும். இந்த காரியங்களை நம்ம புரிந்து கொள்ளணும். தானியேல் வாழ்க்கையிலிருந்து இதை தான் நம்ம கத்துக்கிறோம். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. கற்றுக்கொண்ட அந்த காரியத்திலே நாம் அவரை போல் ஜெபிப்போம், அவரை போல் ஸ்தோத்தரிப்போம், அவரை போல் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவர்களாக ஜீவிப்பதற்கு மிகவும் கரிசனை உடையவர்களாக இருப்போம். அது நிமித்தம் நம்மளும் சொல்ல முடியும், உங்களுக்கு விரோதமான எந்த நீதிகேடும் செய்யல என்று மனசாட்சியை தொட்டு சொல்லக்கூடிய அந்த மனசாட்சியை, நல் மனசாட்சியை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அதோட கூட ஒரு எச்சரிப்பு இருக்கிறது. தேவனை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் மீது பொறாமைப்பட்டு அவர்களை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்கிற நிலையிலே வஞ்சனையாய் கிரியை நடப்பிக்கக்கூடிய இந்த தேசாதிபதிகளைப் போல, பிரதானிகளைப் போல நம்முடைய வாழ்விலே முயற்சிகளை எடுக்கக்கூடாது. அது பேராபத்து. அவர்களை மட்டும் அழிக்கவில்லை, அவர்களுடைய மனைவிகளையும் குமாரர்களையும் கொண்டு வந்து அந்த சிங்க குகைகளை போட்டு எல்லாரையும் அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, நொறுக்கி போட்டது என்று பார்க்கிறோம். இது எங்கேயாவது ராஜா செய்யறாரு, ஆனா அங்க கோராகு கூட்டத்துல ராஜா செய்யல, தேவனே இறங்கி நின்று செய்தார். தேவனே இறங்கி நின்று செய்தார். எல்லாரையும் குழந்தைகளையும் சேர்த்து அழிச்சு போட்டுறாரு. கவனமா இருப்போம், தேவனுக்கு பயப்படுவோம், அவருக்கு பயந்து ஜீவிப்போம். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக இந்த ஒரு மாதிரியோட இருப்பதற்கு. ஆமென். நம்ம ஜெபிக்கலாமா? எல்லாரும் எழுந்து நின்று.